ஓம் ஞானமூர்த்தீஸ்வரர் சமேத முத்தாரம்மனே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். அனுபவம் மற்றும் அருள்வாக்கு ஜோதிடர் செந்தில்குமார் முத்தாரம்மன் பேசுகிறேன். இந்த பதிவில் வந்து பன்னிரெண்டு ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து குலதெய்வ ஸ்தானத்தில் ராசிப்படி ஐந்தாம் இடம் அல்லது லக்கணப்படி ஐந்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய குலதெய்வ ஸ்தானத்தில் வந்து செவ்வாய் சனி சேர்க்கப்பட்டிருந்தால், இந்த செவ்வாய் சனி எங்கே சேர்ந்திருந்தாலும் அங்கு பஞ்சாயத்து பிரச்சனை, சரிங்களா, விபத்து சார்ந்த விஷயங்கள் இப்படி கண்டிப்பாக ஏற்பட்டு கொண்டே இருக்கும். அப்போ செவ்வாய் சனி அப்படிங்கிறது உங்களுக்கு ஐந்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய குலதெய்வ ஸ்தானத்தில், உங்களுடைய குழந்தை ஸ்தானத்தில், உங்களுடைய அதிர்ஷ்ட ஸ்தானத்தில் வந்து அந்த அமைப்பு சேர்க்கை பார்வை இருக்கும் பட்சத்தில் குலதெய்வம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நீங்கள் எவ்வளோதான் குலதெய்வம் கோயிலுக்கு சாமி கும்பிட்டாலும் அங்கே பிரச்சனைகள் மட்டும்தான் உருவாகி வரும். அதே சமயத்தில் இந்த அமைப்பு இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குழந்தை பாக்கியம் கிடைப்பதிலே மிகப்பெரிய ஒரு போராட்டம். எங்கேயாவது ஒரு பக்கம் இருந்து குரு பார்த்துட்டா தான் குழந்தை பாக்கியம் உடனே கிடைக்கும். அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் குழந்தை பாக்கியத்துக்காக இவங்க ஏறாத கோவில் இருக்காது, ஓ போகாத விர இருக்காது, விரதம் இருக்காது, அந்த அளவுக்கு இருந்துக்கிட்டே இருப்பாங்க. ஆனாலும் அந்த செவ்வாய் சனி அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து உங்களுக்கு வந்து தாக்கத்தை ஏற்படுத்தி கொடுத்து கொண்டே இருக்கும். அப்போ இதில் சூட்சமான விஷயம் என்ன அப்படிங்கிறத அடியேன் உணர்ந்தது, என் அன்னை முத்தாரம்மன் எனக்குள் இருந்து உணர்த்திய விஷயத்தை தெளிவாக எளிமையாக சொல்கிறேன். இந்த பரிகாரங்களை நீங்கள் தொடர்ச்சியாக இந்த அமைப்பு இருக்கிறவங்க செஞ்சுட்டு வந்துக்கிட்டே இருங்க. குழந்தை பாக்கியம் இல்லாத அன்பர்களுக்கு குழந்தை மழலை செல்வங்களும், சரிங்களா, குலதெய்வ அனுக்கிரகங்களும் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். நான் கொடுக்குற இந்த பரிகாரத்தை நீங்கள் தொடர்ச்சியாக செய்யும்போது நான் சொல்கிற விஷயம் எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து பரிபூர்ணமாக தேடி வந்து கொண்டே இருக்கும். ஏன்னா நான் வந்து இந்த ஜாதகம் சம்பந்தப்பட்ட விஷயங்களையும் சரி, இந்த பரிகாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்களும் சரி, நான் படித்து ஒரு புக்ஸை பார்த்தோ ஒருத்தர் சொல்லி கேட்டோ நான் உங்களுக்கு சொல்கிறதில்ல. எல்லாமே என் அன்னை முத்தாரம்மன் எனக்குள் இருந்து உணர்த்திய விஷயத்தை தான் நான் உங்களுக்கு தெளிவாக கொடுத்துட்டு இருக்கிறேன், சரிங்களா. அப்போ செவ்வாய் சனி எங்கே சேர்ந்திருந்தாலும் பிரச்சனை அப்படிங்கிறதுல ஐந்தாம் இடத்துல இருக்கும்போது குழந்தை பாக்கியம் அமைவதில் வந்து மிகப்பெரிய ஒரு போராட்டம். குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வருவோம், வந்தவுடனே வந்து பார்த்தீங்கன்னா குலதெய்வம் கோயிலே சண்டை சச்சரவு உருவாகிரும். ஏன்னா குலதெய்வம் அப்படிங்கிறது நம்ம குடும்பத்தோட போய் வழிபாடு செய்கிறது தானே. அங்கே போய் நம்ம வழிபாடு செய்ய ஆரம்பித்த உடனே செவ்வாய் சனி சகோதர உறவுகளுக்குள்ள ஏதோ ஒரு விஷயத்த பேச ஆரம்பித்து அங்கே சண்டையில் முடியும். ஏன்டா அந்த கோவிலுக்கு போகணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அப்போ குலதெய்வம் கோயிலுக்கு போகக்கூடாதா அப்படின்னு கேட்டிங்கன்னா போகலாம். அப்போ எப்படி அந்த குலதெய்வத்தை உங்களுக்கு சாதகமாக கொண்டு வரலாம்? ஏன்னா குலதெய்வம் வந்து ஸ்தானத்தில் வந்து செவ்வாய் சனி சம்பந்தப்பட்டிருக்கிறாரு. அந்த குலதெய்வ ஸ்தானம் வந்து ஐந்தாம் இடமாக வந்தால், ஐந்தாம் இடம் தான் குலதெய்வம். அதே ஆண் ராசியாக வந்தால் உங்களுடைய குலதெய்வம் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா காவல் தெய்வம் என்று சொல்லக்கூடிய ஆடு கடா கோழி இதெல்லாம் வெட்டுறீங்கல்ல, இந்த மாதிரி கடா வெட்டி ரத்த பலி கொடுத்து வழிபாடு செய்யறதுக்கு உண்டான தெய்வமாக வரும். கற்பனசாமி, சுடரமான சுவாமி, ஐயனார், முனீஸ்வரன் இது போன்ற தெய்வங்களாக வரும். அதே ஐந்தாம் இடம் அப்படிங்கிற விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பெண் ராசியாக வந்தால் அங்கேயே வந்து பார்த்தீங்கன்னா அங்காள பரமேஸ்வரி, இப்படி அதாவது காளியின் அவதாரம் என்று சொல்லக்கூடிய பெண் தெய்வங்களில் வந்து பார்த்தீங்கன்னா வேகமாக இரத்த பலியை வாங்குறதுக்கு உண்டான அமைப்பில் வந்து தெய்வங்கள் இருக்குல்ல, அந்த மாதிரி தெய்வங்களாக வரும், அம்பாள் தெய்வங்களாக இருக்கும். இந்த அமைப்பு தான் உங்கள் கோவிலுக்கு சம்மந்தப்பட்ட அமைப்பு இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ராசிப்படி ஐந்தாம் இடத்தையும் கனெக்ட் பண்ணி பாருங்கள், லக்கணப்படி ஐந்தாம் இடத்தையும் கனெக்ட் பண்ணி பாருங்கள். ராசியும் லக்கணமும் ஒரு சேர வந்தவங்களுக்கு ஒரே குலதெய்வம் தான் கண்டிப்பாக இருக்கும். ஆனால் ராசிக்கு ராசியும் லக்கணமும் வேறு வேறு வந்தவங்க வர்றவங்க அன்பர்கள் பாருங்கள், உங்களுக்கு குலதெய்வம் அப்படிங்கிறதே வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு பிரிவு பிரிவாக வரும். லக்கணப்படி வந்து பார்த்தீங்கன்னா ஆண் ராசியாக வந்தால் அங்கே ஆண் தெய்வங்களும், ராசிப்படி வந்து அது பெண் ராசியாக வந்தால் சரிங்களா, உங்களுக்கு வந்து அந்த அந்த குலதெய்வ ஸ்தானம் வந்து பெண் ராசியாக வந்தால் அங்கே பெண் தெய்வங்களும் ஆண் பெண் தெய்வங்கள் கலந்து இருக்கிற மாதிரி இருக்கும். அப்போ குலதெய்வ ஸ்தானம் வந்து உங்களுக்கு வந்து இந்த மாதிரி தான் இருக்குது அப்படிங்கும்போது அப்போ குழந்தை வழி குழந்தை சம்பந்தப்பட்ட விஷயத்தில் வந்து உங்களுக்கு போராட்டம் இருக்கும். நம்ம என்ன பண்ணுவோம், குலதெய்வம் கோயிலுக்கு விரதம் இருப்போம், பொங்கல் வைப்போம், கிடா வெட்டுவோம், எல்லாம் செஞ்சுக்கிட்டே இருப்போம். ஆனால் குழந்தை பாக்கியம் மட்டும் நமக்கு கிடைக்காது, மற்ற எல்லா விஷயமும் வந்துடும். ஏன்னா ஒரு ஸ்தானம் கெட்டு போச்சுன்னா அங்கே உள்ள உயிர் காரகத்துவம் என்று சொல்லக்கூடிய ஒரு விஷயம் வந்து நமக்கு அடிபட்டு போகும். அப்போ ஐந்தாம் இடங்கிறது என்ன, குழந்தை. அந்த குழந்தைக்காக நீங்கள் ஏங்கி ஏங்கி ஏறாத கோவில் ஏறாத இருக்காத விரதம் எல்லாமே இருந்து பார்த்துட்டு ஆட போங்கப்பா, எல்லா தெய்வத்தையும் கும்பிட்டாச்சு, குல தெய்வத்தையும் கும்பிட்டாச்சு, இஷ்ட தெய்வத்தையும் கும்பிட்டாச்சு, எல்லாத்தையும் கும்பிட்டாச்சு, எல்லா புத்திர பித்திரு தோஷத்துலேருந்து எல்லாமே செஞ்சு பார்த்துட்டோம், ஆனாலும் எனக்கு ஒரு வயிற்றுல வந்து ஒரு புழு பூச்சி இல்லையே அப்படிங்கிற ஏங்குற அன்பர்களும் இருக்கிறாங்க. அதையும் தாண்டி சில பேருக்கு வந்து குரு பகவான் எங்கேயாவது ஒரு ஓரமாக ஓரமாக உட்கார்ந்து அந்த ஐந்தாம் இடத்தையும் அல்லது அந்த சனி சம்பந்த சனி செவ்வாயும் வந்து ஒரு ஓரமாக கடைக்கன் பார்வையால் பார்த்துட்டார் அப்படின்னாச்சுன்னா குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு வந்து கண்டிப்பாக கிடைச்சிரும். ஆனால் அந்த குரு வந்து உங்கள் ஜாதகத்தில் வந்து ஆறாம் அதிபதியாகவோ எட்டாம் அதிபதியாகவோ பாதகாதிபதி மாரகாதிபதி சம்பந்தப்பட்ட தொடர்பில் இருந்து அவர் எட்டி பார்த்துட்டாருன்னா அந்த கொடுத்த அந்த இந்த பிரபஞ்சம் கொடுத்த இந்த இறைவன் கொடுத்த அந்த குழந்தையே நம்மளுக்கு மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை ஏற்படுத்திக்கிட்டு இருக்கோம். அப்போ குழந்தை பாக்கியம் கிடைக்கணும், அது முதல் பாயிண்ட். ஏன்னா வம்சம் விருத்தி ஆகணும்ல. அப்போ குலதெய்வ ஸ்தானம் கெட்டு போச்சு அப்படின்னாலே, செவ்வாய் சனி இருந்தாலும் கெட்டு போச்சு, கெட்டு போச்சுனாலே உங்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லை, உங்கள் வம்சம் விருத்தி இல்லைன்னு அர்த்தம். அப்போ நீங்கள் குலதெய்வத்தை போய் நீங்கள் ஓடி ஓடி போய் வழிபாடு செய்ய போகும்போது அங்கே செவ்வாய் சனி பிரச்சனையை ஏற்படுத்தி கொண்டே இருக்கும். சரி, எப்படி தாப்பா நாங்கள் வழிபாடு செஞ்சு இந்த குழந்தை பாக்கியத்தையும் எங்கள் அதிர்ஷ்டம் சம்பந்தப்பட்ட விஷயங்களையும் குலதெய்வ அனுக்கிரகத்தையும் அதே சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைகள் இருக்குது, அந்த குழந்தைகளுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் அந்த குழந்தைகளுக்கு குழந்தை, ஏன்னா ஐந்தாம் இடம் அப்படிங்கிறது குழந்தை, குலதெய்வம், வம்ச விருத்தி. எங்கள் வம்சம் எங்களுக்கு பிறகு எங்கள் குலம், எங்கள் எனக்கு பிறகு என் பையன், என் பையனுக்கு பிறகு பேரன், இப்படி அந்த வம்சம் விருத்தி ஆகிறதுக்கு நீங்கள் என்ன செஞ்சால் இந்த இந்த பரிகாரம் வந்து உங்களுக்கு சரியாக வேலை செய்யும்னு கேட்டிங்கன்னா எளிமையான பரிகாரம், பத்து பைசா செலவு கிடையாத செலவு இல்லாத பரிகாரத்தை தான் நான் சொல்லுவேன். அதுதான் என் என்னுடைய அனுபவம். என் தாய் முத்தாரம்மன் எனக்கு கொடுக்குற அந்த பரிசே அதுதான்.
ஐந்தாம் இடத்துல செவ்வாய் சனி சேர்ந்து போச்சு. ஒன்றும் நீங்கள் அலட்டிக்கணுங்கிற அவசியமே கிடையாதுங்க. எதுக்குங்க அதுக்கெல்லாம் போய் அலட்டிக்கணும்? செவ்வாய் சனி இருக்குதா, இருந்து போட்டுமே, அது ஒரு அதுவும் ஒரு கிரகம் தானே இருக்குது. ஆனால் வாழ்க்கையில் இந்த பிரபஞ்ச அமைப்புப்படி உங்களுக்கு செவ்வாய் சனி சேர்க்கிற மாதிரி ஒரு நீங்கள் வந்து பிறந்துட்டீங்க. ஆனால் அதுக்கு ரெமனி என்ன, அதுக்கு வழிகாட்டுதல் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, செவ்வாய் சனி சேர்ந்துட்டார் அப்படின்னாலே உங்கள் வீட்டில், உங்கள் குடும்பத்தில், நல்லா கணக்கு பண்ணிக்க, உங்கள் குடும்பத்தில் முன்னோர்கள் என்று சொல்லக்கூடிய தாத்தா பாட்டி உறவில் ஒரு குழந்தை பிறந்து இறந்திருக்கும். அது வந்து குழந்தை பிறந்து இறந்திருக்கும், அல்லது அந்த தாத்தா பாட்டி என்று சொல்லக்கூடிய உறவில் உள்ள அவங்களுக்கு கருவிலேயே ஒரு குழந்தை கலைஞ்சிருக்கும். அதுதான் உங்களுக்கு வந்து குல தெய்வமாக வேலை செய்யும். அந்த குல தெய்வமாக வேலை செய்கிற அந்த குழந்தையை நீங்கள் வழிபாடு செய்துவிட்டு வந்தால் மட்டும்தான் உங்களுக்கு வந்து புத்திர தோஷம் என்று சொல்லக்கூடிய அந்த தோஷம் வந்து நிவர்த்தி ஆகும். ஏன்னா தாத்தா பாட்டி என்று சொல்லக்கூடிய உறவுல வந்து ஒரு குழந்தை வந்து வயிற்றுல உருவாகி அது பிறந்து இறந்து அல்லது கருவிலே கலைக்கப்பட்டாலும் கருவிலே கலைஞ்சாலும் இந்த மாதிரி ஒரு அமைப்பு இருக்கும் பட்சத்தில் தான் உங்களுடைய ஜாதகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தாத்தாவோட கர்மா என்று சொல்லக்கூடிய விஷயம் விஷயப்படி உங்கள் ஜாதகத்தில் ஐந்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய அந்த ஸ்தானம் வந்து அழிந்து போச்சு இருக்குன்னு அர்த்தம், கெட்டு போயிருக்குன்னு அர்த்தம். அப்போ இதை நீங்கள் வந்து எப்படி சரி செய்யணும்னு கேட்டிங்கன்னா, தாத்தா செஞ்ச தப்புக்கு நம்மளுக்கு என்னப்பா செய்ய முடியும் அப்படின்னு நீங்கள் யோசிக்கலாம். கண்டிப்பாக தாத்தா ஒரு பத்து கோடி ரூபா சொத்து வச்சாருன்னா வேண்டாம்னு விடுறோமா? சண்டை போட்டு கோர்ட்டில் கேஸை போட்டு எனக்கும் பங்கு உண்டு என் பேரனுக்கு பங்கு உண்டுன்னு நம்ம வாங்குறோம்ல. இது போல் நல்லது செஞ்சாலும் உங்களை வந்து சேரும், கெட்டது செஞ்சாலும் நம்மளை வந்து சேரும். அப்போ இந்த மாதிரி ஒரு அமைப்பு அவங்க குடும்பத்தில் இருக்குது. அதை வந்து உங்களுடைய அப்பா என்று சொல்லக்கூடிய ஒரு உறவு அவங்க வழிபாடு செய்யாமல் விட்டுருப்பாங்க. அதன் விளைவு உங்களுடைய ஜாதகத்தில் அந்த ஐந்தாம் இடம் வந்து அந்த குழந்தை வந்து தோஷமாக வந்து ஐந்தாம் இடத்துல உட்கார்ந்துருது. அப்படி உட்காரும் பட்சத்தில் உங்களுக்கு வந்து அது தோஷமாக செயல்பட்டு கொண்டே இருக்கும். ஏன் அப்படின்னு கொஞ்சம் ஆழமாக டீப்பாக இறங்கி போய் பார்த்தோம்னா, ஒரு ஸ்தானம் கெட்டு போச்சு அப்படிங்கும்போது நம்ம அதை நோக்கியே நகருவோம். இந்த பிரபஞ்சம் தள்ளி விடும். போ, குழந்தை பாக்கியத்தை போய் அந்த தெய்வத்தில் கேளு, இந்த தெய்வத்தில் கேளு, அன்னார் சொன்னாங்க அந்த தெய்வத்தை கேளுன்னு சொல்லி அந்த பிரபஞ்சம் தள்ளி விடும். ஏன்னா டேய் உங்கள் தாத்தா பாட்டி செஞ்ச புண்ணியத்தை நீ தேடுறாள், அதே மாதிரி அந்த ஐந்து ஐந்தாம் இடம் தாத்தா பாட்டி சம்மந்தப்பட்ட உறவு தானே, அந்த உறவு அப்படிங்கிறது ஐந்தாம் இடங்கிறது குழந்தை தானே, அவங்க குழந்தை சார்ந்த விஷயம் வந்து ஒன்று பிறந்து இறந்துருக்குடா, அந்த தெய்வத்தை நீ புடி, அதை தெய்வமாக வணங்கு, அதுக்கப்புறம் தாண்டா அவன் குலதெய்வம் உனக்கு வேலை செய்யும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தாத்தா எந்த தெய்வத்தை வணங்குறாங்களோ அது உங்களுக்கு வந்து குலதெய்வம், சரிங்களா? தாத்தா வயிற்றுல இருந்து ஒரு குழந்தை பிறந்து இற தாத்தா பாட்டி வயிற்றுல ஒரு குழந்தை பிறந்து கருவில் அழிஞ்சு இந்த மாதிரி ஒரு அமைப்பு இருக்குது அப்படின்னாச்சுன்னா நல்லா செக் பண்ணி பாருங்கள். உங்களுடைய தாத்தா வணங்கிய குலதெய்வத்திற்கு அந்த குழந்தையும் தெய்வமாக வரும்.
தாத்தா கை காட்டதானே குலதெய்வம், தாத்தா வயிற்றுல பிறந்தது தானே உங்கள் அப்பா. குலதெய்வத்துக்கு ஐந்தாம் இடத்துக்கு கணக்கு பண்ணி பாருங்க. ஐந்தாம் இடங்கிறது குலதெய்வம். அந்த ஐந்தாம் இடத்துக்கு ஐந்தாம் இடம் அப்படிங்கிறது ஒன்பதாம் இடமாக வரும். அதாவது குலதெய்வத்துக்கு குழந்தையாக வரும். புரியுதுங்களா? தாத்தா ஸ்தானத்தில் அந்த அமைப்பு இருக்குங்களா? தாத்தா ஸ்தானம் அப்படிங்கிறது ஐந்தாம் இடம், குலதெய்வ ஸ்தானம். அந்த குலதெய்வ ஸ்தானத்துக்கு குழந்தைக்கு உண்டான ஸ்தானம் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் இடம், உங்கள் அப்பா ஸ்தானம். அந்த குலதெய்வத்துக்கு அது குழந்தையாக வரும், உங்களுக்கு அது தந்தையாக வரும். அப்போ நீங்கள் வந்து அந்த குழந்தையை நீங்கள் நினைத்து வீட்டில் வழிபாடு செய்ய வேண்டும். எப்படி வழிபாடு செய்யணும்? இதுக்கு நம்ம வந்து என்னென்ன வழிபாடு செய்யலாம் அப்படின்னா சிம்பிளாக ஒரே விஷயமா சொல்லிடுறேன். நீங்கள் இரவுல சாப்பிட்ற சாப்பாடு உணவு வகைகள், கறி மீன் முட்டை கஞ்சி ஊறுகாய் என்ன இருந்தாலும் சரி, அந்த சாப்பாடை அந்த குழந்தையை நினைத்து, அந்த கன்னி தெய்வத்தை நினைத்து நீங்கள் வந்து அந்த குழந்தைக்கு சாப்பாடு உணவு தண்ணி இதெல்லாம் வச்சு வழிபாடு செஞ்சுட்டு நீங்கள் சாப்பிட்டுட்டு நீங்கள் நினச்சிட்டு அந்த குழந்தையை நினச்சி நீங்கள் வீட்டில் வழிபாடு செஞ்சுட்டு இருந்துட்டு அதுக்கப்புறம் போய் குலதெய்வத்தை எட்டி பாருங்க. குலதெய்வம் ஓடி வந்து கட்டி அணைச்சி உங்களுக்கு கேட்குற வார்த்தை கொடுக்கும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஐந்தாம் இடம் சொல்லக்கூடிய ஒரு ஸ்தானம், மாம்பழம் எடுத்துக்கோங்களா. ஐந்தாம் இடங்கிறது ஒரு மாம்பழம். மாம்பழம் அழுகி போச்சுன்னா அழுகி போன இடத்துல உள்ளே விதை இருக்குது பார்த்தீங்களா, அந்த விதை அழியாது. ஏன்னா அது குரு, சரிங்களா? பிண்டம், அந்த மாம் மாம்பழத்தில் மேலே இருக்கிற கணக்கு பண்ணி பாருங்க, அது பிண்டம் சதை, அது அழிஞ்சு போகும். ஆனால் விதை அழியாது. அப்போ ஒரு குழந்தை அழிஞ்ச இடத்துல அங்கே குலதெய்வ ஸ்தானத்தில் வந்து ஒரு குழந்தை ஸ்தானம் அழியும் போது குலதெய்வத்தில் ஸ்தானத்தில் வந்து அங்கே ஆகாத கிரகங்கள் இருந்தால் தானே அந்த அந்த விஷயம் நடக்கும். அப்போ அது அழிஞ்சு போச்சு அப்படிங்கும்போது நீங்கள் அந்த தெய்வத்தை வழிபாடு செய்யும் பொழுது வீட்டில் வழிபாடு செஞ்சுட்டு அதுக்கப்புறம் போய் குலதெய்வம் கோயிலில் போய் சக்கரை பொங்கல், கிடா வெட்டுறது, ஆடு வெட்டுறது என்னென்ன செய்யணும்னு உங்களுக்கு தோணுதோ அதை அனைத்தையும் செஞ்சுக்கிட்டே இருங்க. குலதெய்வம் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய வரங்களை, குழந்தை வரங்களையும் சரி, அதிர்ஷ்டமான வரங்களையும் சரி, அனுக்கிரகங்களை அனைத்துமே உங்கள் வம்ச விருத்தியை அந்த நீங்கள் எந்த குழந்தையை வழிபாடு செய்கிறீங்களோ அந்த குழந்தை கையில் அந்த வரத்தை கொடுத்து, இப்போ குடுறா உன்னுடைய வம்ச விருத்தி ஆகிறதுக்கு இப்போ அந்த வரத்தை கொடு அப்படின்னு சொல்லி குலதெய்வம் அந்த குழந்தை கையில் கொடுத்து அந்த குழந்தை உங்களுக்கு வந்து வரம் கொடுக்கும், குழந்தையாக வந்து பிறக்கும். அதுதான் உங்கள் வம்சத்தில் வந்து தோஷத்தை நிவர்த்தி அப்படிங்கிறது அடியேன் உணர்ந்தது, என் அன்னை முத்தாரம்மன் எனக்குள் இருந்து உணர்த்திய விஷயம். எப்படி இது சாத்தியமாகும்? சிம்பிளாக எடுத்து பாருங்க. சனினா என்ன? கர்மகாரகன். சனி சனினா என்ன? கர்மகாரகன். கர்மகாரகனா என்ன? இற இறப்பு சம்பந்தப்பட்ட அமைப்புக்கு அவனே அதிபதி. அங்கே செவ்வாய் சேர்ந்திருக்கிறார். செவ்வாய் அப்படின்னா நீங்கள் எப்படி கணக்கெடுக்கிறீங்க? செவ்வாய்னா ரத்தம், ரத்தம் சார்ந்த உறவுகள் ஐந்தாம் இடத்துல இருக்குது. சனினா தூரத்து பழைய உறவு, அப்பாவுக்கு பிறந்ததில்லை, அப்பாவுக்கு முன்னால் அப்பா, பழைய உறவு. பழைய உறவுல உள்ள ஒரு இரத்த உறவு உங்கள் குடும்பத்தில் வந்து கன்னியாக குழந்தையாக பிறந்து இறந்திருக்கிறா சாமி, அதை வந்து நீ வழிபாடு செய்ய, அதுதான் உனக்கு முதல் குலதெய்வம். அந்த குலதெய்வத்தை வழிபாடு செய்து விட்டு வந்து தாத்தா பாட்டி வழிபாடு செய்த என்னை வழிபாடு செய், உனக்கு வந்து அந்த ஐந்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய அதிர்ஷ்ட ஸ்தானத்தை அப்படியே அந்த கிரகங்கள் தூண்டி கொடுக்கும். இவ்வளோதான் கான்செப்ட்.
இதை நீங்கள் செஞ்சீங்கன்னா சரி. ஐந்தாம் இடத்துல குலதெய்வம் ஐந்தாம் இடத்துல வந்து செவ்வாய் சனி இருந்தால் நீங்கள் அலட்டிங்கன்னு அவசியமே கிடையாது. எந்த எது எல்லா கிரகமும் யோகமான கிரகம் தான், எல்லா கிரகமும் மோசமான கிரகம். குரு உள்பட சனி உள்பட கேது உள்பட எல்லா கிரகமும் யோகமான கிரகம் எல்லாருக்குமே. எல்லா கிரகமும் மோசமான கிரகம் எல்லாருக்குமே. அவரவர் ஜாதகப்படி அந்தந்த கிரகங்கள் தன்னுடைய வேலையை கரெக்டாக செய்யும். இதில் வந்து ஏ ராசி நல்ல ராசி, ஏ ராசி கெட்ட ராசி, அங்கே அந்த வேலைக்கு அங்கே இடம் கிடையாது. என்ன அமைப்பில் கிரகங்கள் வந்து உட்கார்ந்துருக்கோ அந்த அமைப்பில் வந்து அந்த கிரகங்கள் கொடுக்குற நற்பலனை கெடுப்பலனை நம்ம அனுபவிச்சு ஆக வேண்டும். அப்போ குலதெய்வ ஸ்தானத்தில் வந்து இந்த அமைப்பு இருக்குதா, தைரியமாக நீங்கள் இந்த வழிபாடு முறையை நீங்கள் நீங்கள் கையில் எடுங்க. சில பேருக்கு வந்து குழப்பம் இருக்கும், இதை நாங்கள் எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்ட்டு. உங்களுடைய பிறந்த ஜாதகம் சம்பந்தப்பட்ட அமைப்பை டீட்டெயில் ஏன்டா கொடுத்தீங்கன்னா ஏ டு ஜெட் தெளிவாக என்னால் வந்து பெர்ஃபெக்டாக எடுத்து இந்த குழந்தை இந்த அமைப்பில் இந்த நேரத்தில் இறந்துருக்குது, இதை நீங்கள் வழிபாடு செஞ்சால் உங்களுக்கு சரியாக வருங்கிறது என்னால் உங்கள் ஜாதகத்தை நீங்கள் சரியாக கொடுக்கும் பட்சத்தில் துல்லியமாக எடுத்து தர முடியும். என் அன்னையின் முத்தாரம்மன், என் அன்னையின் அருளால் துணையால் என்னால் எடுத்து தர முடியும். அப்போ இந்த வழிபாடு முறை நீங்கள் எடுக்கணும். சரி, இதே வழிபாடு முறை நாங்கள் எடுத்துக்கிறோம்ப்பா, ஓகே, வேறு ஏதாவது சின்ன சின்ன பரிகாரம் சொல்லப்பா அப்படின்னு நீங்கள் யோசிக்கிறது, நீங்கள் பேசுகிறது என் மைண்டில் கேட்குது. சரிங்களா? என்னென்ன செய்யலாம்? செவ்வாய் சனினா என்ன? இரும்பு. செவ்வாய் சனினா அப்போ உங்கள் வீட்டில் வந்து நீங்கள் குலதெய்வம் கோயில் போகிறீங்க, குலதெய்வ குலதெய்வம் கோயிலில் வந்து அபிஷேகங்கள் செய் செய்கிறது இருக்குது. குலதெய்வத்து கோயிலில் வந்து கோவிலை கழுவி விடுறதுக்கு, சாமிக்கு அபிஷேகம் பண்ணுறதுக்கு வந்து குலதெய்வம் கோயிலுக்குள்ளே கிணறு இருக்கும் பார்த்தீங்களா, அந்த கிணத்துலேருந்து நீர் எடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீர் எடுத்து தான் அபிஷேகம் பண்ணுவாங்க. அந்த நீரை ஈஸியாக எடுத்து கொண்டு வருவதற்கு ஒரு மோட்டார் பம்ப் செட்டு வாங்கி மாட்டிருங்க. செவ்வாய் சனினா மோட்டார் பம்ப் செட்டு, அவ்வளோதான். ஒரு மோட்டார் பம்ப் செட்டு ஒன்று வாங்கி அதை அப்படியே அங்கே ஃபிட் பண்ணி விட்டு உங்கள் செலவில் விட்டு வந்தீங்கன்னா நீங்கள் அந்த இறைவனுக்கு அபிஷேகத்துக்கு மனம் குளிர்வதற்கு, இறைவனுக்கு அபிஷேகத்துக்கு நீர் சப்ளை பண்ணுறதுக்கு செவ்வாய் சனி என்று சொல்லக்கூடிய ஒரு மோட்டார் பம்பு பொருத்தி வைக்கும் போது அங்கே செவ்வாய் சனி யோகமாக செயல்படும். இது நார்மலான பரிகாரம். சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் சனினா ஆடு வெட்டுறது கிடா வெட்டுறது நான் சொல்லிட்டேன். அப்போ குலதெய்வம் கோயிலில் வந்து எந்த இடத்துல ஆடு கடா வெட்டுறாங்களோ அந்த இடத்துல நீங்கள் நின்று உங்களுக்கு குலதெய்வம் சம்பந்தப்பட்ட அந்த கோயிலை எட்டி பார்த்து உங்கள் வரங்களை கேளுங்கள். ஏன்னா செவ்வாய் சனி அங்கே தான் உட்காந்துருக்காங்க உங்கள் ஜாதகத்தில். செவ்வாய் சனிங்கிறது என்ன? வெட்டுப்படுறது, வெட்டுறது, வெட்டு காயங்கள், அப்போ பலி கொடுக்கறது எல்லாமே செவ்வாய் சனி. அப்போ இந்த அமைப்பு இருக்குன்னா எங்கே உங்கள் குலதெய்வம் கோயிலில் வந்து கிடா வெட்டுற கோயிலில் பலிபீடம் எங்கே இருந்து கிடா வெட்டுவாங்களோ அந்த கிடா வெட்டுற அந்த இடங்களில் நின்று நீங்கள் குலதெய்வத்தை எட்டி பார்த்து வழிபாடு செய்யும் பொழுது அங்கே குலதெய்வம் ஓடி வந்து உங்களுக்கு வரம் கொடுக்கும். ஏன்னா செவ்வாய் சனி நீங்கள் தூண்டி விட்டுறீங்க, அவ்வளோதான். ஒரு கிரகங்கள் வந்து உங்கள் ஜாதகத்தில் என்ன அமைப்பில் இருக்கோ அந்த கிரகங்களை நீங்கள் கிரகமாக நீங்கள் பார்க்காமல் அந்த கிரகங்கள் எந்த இடத்துல இருக்குது, என்ன அமைப்பில் இருக்குன்னு தெரிஞ்சு அதுக்கு தகுந்தாற் போலவும் நீங்கள் வந்து அந்த கிரகத்தை நீங்கள் தூண்டும் பொழுது அந்த கிரகங்கள் எந்த நிலையில் இருந்தாலும் உங்கள் யோகத்தை செய்யும்.
இது ஒரு பரிகாரம். இன்னும் கொஞ்சம் ஆழமாக எடுத்தீங்கன்னா செவ்வாய் சனினா என்ன? ஆயுதம். ஆயுதத்தை எடுத்து வெட்டுறோம்ல, கருவா அருவா கத்தி. அப்போ குலதெய்வம் கோயிலில் வந்து கிடா வெட்டுறதுக்கு வர்றாங்க, கிடா வெட்டுறதுக்குன்னு குலதெய்வம் கோயிலுக்கு ஒரு ஆயுதங்கள் வாங்கி நீங்கள் வாங்கி கொடுத்துடலாம், ஒரு அருவா வாங்கி வைக்கலாம். உங்கள் குலதெய்வம் கோயிலில் வந்து கையில் வச்சிருக்க வச்சுக்க வச்சு வைக்கிறதுக்கு உண்டான ஒரு இரும்பு, ஆனால் எல்லாமே இரும்புல இருக்கணும். ஏன்னா செவ்வாய் என்ன இரும்பு, இரும்பு சம்பந்தப்பட்ட ஆயுதங்கள் அருவா உள்பட நீங்கள் வாங்கி குலதெய்வம் கோயிலில் காணிக்க கொடுக்கலாம். சரி, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கோயிலுக்குள்ளே இறைவன் கையில் கருவறையில் வச்சு வைக்கிறதுக்கு இரும்பு ஆகாது. அதுக்கு செம்பில் ஒரு நீங்கள் ஒரு சூலாயுதம் இந்த ஆயுதங்கள் கையில் வாங்கி கொடுத்துடலாம். ஆயுதம் செவ்வாய் சனி ஆயுதம், ஒரு ஆயுதம் வாங்கி கொடுத்துடலாம். அந்த கோயிலில் வந்து உங்கள் குலதெய்வம் கோயிலில் வந்து நீங்கள் வாங்கி கொடுத்துட்டீங்க ஒரு ஆயுதத்தை அந்த தெய்வம் கையில் வச்சிருக்க அப்படின்னாச்சுன்னா அது உங்களுக்கு காலத்துக்கும் உங்களுக்கு அந்த வேலை செஞ்சு கொண்டே இருக்கும். இது இது ஒரு கணக்கு. அப்படி இல்லை சிம்பிளாக செய்யணும் அப்படின்னாச்சுன்னா செவ்வாய் சனி சம்மந்தப்பட்டுக்கு அப்படின்னாலே உங்களுக்கு காவல் தெய்வம்னு சொல்லிட்டோம்ல, காவல் தெய்வம் ரத்தம் சம்மந்தப்பட்ட அமைப்புனா அப்போ எல்லா குலதெய்வம் கோயிலையும் வந்து பார்த்தீங்கன்னா கையில் வந்து பார்த்தீங்கன்னா அருவா கம்பு வேல் கத்தின்னு சொல்லக்கூடிய அந்த ஆயுதங்களை வந்து நீங்கள் இறைவனுக்கு நீங்கள் வைக்கிறதுக்கு இரும்புலையே அடித்து கொடுக்கலாம். திரிசூலம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா முக்குறியோடு இருக்கிற திரிசூலங்கள் உங்கள் காவல் தெய்வம் கோயிலில் வந்து பார்த்தீங்கன்னா கோவிலுக்கு உள்ளே வைக்கணுங்கிற அவசியம் இல்லை. கோவில் கோட்டைக்குள்ளே அந்த இறைவன் சன்னதிக்கு முன்னாலே வந்து பார்த்தீங்கன்னா திரிசூலம் குத்தி வச்சிருப்பாங்கல்ல அந்த வேல், அது ஒன்று உங்கள் செலவில் இரும்புல அடித்து வச்சாலும் உங்களுக்கு வந்து பரிபூர்ணமாக வேலை செய்யும். அப்போ குலதெய்வம் கோயிலுக்கு நீங்கள் எப்போ எப்பெல்லாம் போகிறீங்க, போகிற நேரங்களில் நீங்கள் அபிஷேகம் எப்படி பண்ணணும்? இறைவனுக்கு திருமேனியில் வந்து எண்ணெய் காப்பு சாத்துறாங்கல்ல, அந்த எண்ணெய் காப்பு சாத்துறதுக்கு சுத்தமான செக்கில் ஆட்டுற நல்லெண்ணெயும், ஏன்னா நல்லெண்ணெய் அப்படிங்கிறது சனி. அடுத்து வந்து சனி செவ்வாய் சேர்ந்து இருக்குது. அப்போ அதே இறைவனுக்கு வந்து அபிஷேகத்துக்கு நீங்கள் வந்து குங்குமம் என்று சொல்லக்கூடிய நல்ல விலை உயர்ந்த குங்குமம் வாங்கி கொடுத்துருங்க. அப்போ எண்ணெய் காப்பு சாத்துறாங்க, அங்கே இறைவன் திருமேனியில் சனி பகவான் எண்ணெயாக உருவெடுக்கிறார். குங்குமத்தை நீங்கள் வாங்கி அபிஷேகத்துக்கு கொடுக்குறீங்க, அங்கே செவ்வாய் என்று சொல்லக்கூடிய அபிஷேகத்துக்கு நீங்கள் குங்குமத்தை வாங்கி கொடுக்கும்போது அது அபிஷேக அபிஷேகமாக ஏற்று உங்கள் பிரச்சனைக்கு அங்கே குலதெய்வத்துக்கு உண்டான ஸ்தானத்தில் வந்து நிவர்த்தி கிடைக்கும். அப்போ இந்த மாதிரி ஒரு சில விஷயங்களை நீங்கள் தொடர்ச்சியாக செய்ய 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 தான் வாழ்க்கையில் வந்து குலதெய்வ அனுக்கிரகம் அப்படி பரிபூர்ணமாக கிடைக்கும். குலதெய்வம் அனுக்கிரகம் கிடைச்சிட்டு அப்படின்னாலே உங்கள் குழந்தை உங்கள் வம்சம் எல்லாமே சிறப்பாக இருக்கும். உங்கள் குழந்தைக்கு கிடைக்கக்கூடிய கல்வி கல்வி சம்பந்தப்பட்ட அமைப்பிலிருந்து வேலை வாய்ப்பு, குழந்தைக்கு குழந்தை, ஏன்னா உங்கள் பேரன் வம்சம் வரணும் வளரணும்ல, குழந்தைக்கு குழந்தை பாக்கியம் சம்பந்தப்பட்ட அமைப்பு, குழந்தைகளுக்கு கிடைக்கக்கூடிய சகல சௌபாக்கியங்களும் உங்களுக்கு குலதெய்வம் இந்த மாதிரி வழிபாடு முறைகளை எடுக்கும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு வந்து குலதெய்வ அனுக்கிரகத்தை உங்களுக்கு நீங்கள் வந்து பரிபூர்ணமாக அடைய முடியும். செவ்வாய் சனி சேர்ந்திருந்தால் இதான் அமைப்பு. ஆனால் கொஞ்சம் போராட்டம் இருக்கும். ஏன்னா என்னதான் குலதெய்வ ஸ்தானத்தில் வந்து பாவக்கிரகம்னு சொல்லக்கூடிய செவ்வாய் சனி சேர்ந்திருந்து அந்த ஸ்தானம் நசுங்கி போச்சு, அழிஞ்சு போச்சு, அடிபட்டு போச்சு அப்படிங்கும்போது அதில் ஒரு பிரச்சனை இருந்துக்கிட்டே தான் இருக்கும். அதை வந்து இந்த உங்கள் ஜாதகம் அழியும் வரை, நம்ம ஆயுள் முடியும் வரை நம்ம அதை வந்து நெருங்கி போக போக சில பிரச்சனை சந்தித்து சந்தித்து தான் நீங்கள் அதுலேருந்து வெளியே வர முடியும். நம்ம ஒரு பரிகாரம் பண்ணிட்டோம் அப்போ சரியாக போச்சு அப்படின்னு நினைக்கக்கூடாது. பரிகாரம் பண்ணினாலும் இந்த செவ்வாய் சனியோட அந்த குணம் வந்து அதை காமிக்க தான் செய்யும். என்னதான் நீங்கள் ஒரு நாய் வளர்க்குறீங்க, நாய் நன்றியுள்ள நாய் தான் இல்லைன்னு சொல்லலை. அது கடி நாயாக இருந்தால் ஒரு நேரம் சோறு வைக்கலாம் கோவத்தில் நம்மகிட்ட முறைக்குது இல்லை. இது மாதிரி அந்த செவ்வாய் சனி சேர்க்கை அப்படிங்கிறது ஒரு முறைப்பை கொடுத்துக்கிட்டு உங்களுக்கு யோகத்தை கொடுத்து கொண்டே இருக்கும். சரிங்களா? இது அடியேன் உணர்ந்தது, என் அன்னை முத்தாரம்மன் எனக்குள் இருந்து உணர்த்திய விஷயங்கள் இதுதான். அப்போ இந்த அமைப்பு இருக்கா, ஒன்றும் அலட்டிக்கணுங்கிற அவசியம் கிடையாது. இந்த மாதிரி முன்னோர்கள் வயிற்றுல பிறந்து இறந்த அந்த குழந்தைகள் வழிபாடு இருக்குது பார்த்தீங்களா, அதை நீங்கள் கையில் எடுத்துக்கிட்டு குலதெய்வ வழிபாடையும் சேர்த்து எடுங்க. எடுத்துட்டு இந்த மாதிரி ஒரு சில பரிகாரங்கள் நீங்கள் செஞ்சுட்டு வந்துக்கிட்டே இருங்க. குலதெய்வம் கோயிலில் போய் நீங்கள் வழிபாடு செஞ்சாலும் சண்டை வராது, குழந்தை பாக்கியத்தில் தடை இருக்காது, குழந்தை பிறந்திருக்குது, குழந்தைகளுக்கு வந்து தேக ஆரோக்கியம் உள்பட எல்லாமே ஏ டு ஜெட் எல்லாமே பரிபூரணமாக உங்களுக்கு வந்து அந்த அதிர்ஷ்டம் அப்படிங்கிற விஷயம் வந்து உங்களுக்கு குலதெய்வம் வாயிலாக, குழந்தைகள் வாயிலாக உங்கள் குழந்தைகளுக்கும் உங்களுக்கும் உங்கள் வம்சத்துக்கும் பரிபூரணமாக அந்த குலதெய்வம் அனுக்கிரகம் கிடைக்கும். எப்போ நீங்கள் அந்த குலதெய்வம் அனுக்கிரக வழிபாடு செய்கிறதுக்காக நீங்கள் வந்து அந்த குழந்தை தெய்வ வழிபாடை கையில் எடுக்கிறீங்களோ அந்த நேரமே அந்த தோஷம் நிவர்த்தி ஆயிட்டு அடுத்து உங்கள் குழந்தைக்கு பிறக்கக்கூடிய ஜாதகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா குலதெய்வ ஸ்தானம் வந்து அங்கே வந்து பரிபூரணமாக குருவின் பார்வையில் அருமையாக இருக்கும். செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக இதெல்லாம் செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு தெளிவாக உங்களுக்கு நான் சொல்ல புரியும். இந்த தோஷத்தை நீங்கள் இங்கே நிவர்த்தி பண்ணிடுறீங்க, அப்போ வாழையடி வாழையாக தொடர்ந்து வராது, உங்களோட அந்த அந்த தோஷம் நிவர்த்தி ஆயிடுது. அப்போ உங்கள் குழந்தைகள் ஜாதகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஐந்தாம் இடம் ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய அந்த ஸ்தானத்தை வந்து குரு யோகமான நிலையில் இருந்து குரு பார்வையாக விழுந்து அந்த குழந்தை அதிர்ஷ்டமான குழந்தையாக உங்களுக்கு பிறக்கும். இது சத்தியமான உண்மை, என் அன்னை எனக்கு உணர்த்திய விஷயங்கள். சரிங்களா? சரி, எல்லோருக்கும் என் தாய் முத்தாரம்மன் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.